நடிகை ஷபானா அவர்கள் இப்போ முதல் முறையா sembaruthi சீரியலை விட்டு எதுக்காக Karthik Raj அவர்கள் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்றத பத்தின ஒரு முக்கியமான காரணம் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். Zee Tamil தொலைக்காட்சியில கடந்த மூன்று வருஷங்களா மிக பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ஒரு சீரியல் தான் sembaruthi சீரியல். இந்த சீரியலுக்கு தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர் கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த சீரியலுடைய ஹீரோவான Karthik Raj அவர்களுக்கும் இந்த சீரியலுடைய ஹீரோயினான ஷபானா அவர்களுக்கும் ஒரு சினிமா நடிகை நடிகர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்துட்டு இருப்பாங்களோ அதே அளவுக்கான ரசிகர் பட்டாளங்கள் இவங்களுக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த சீரியலுடைய ஹீரோவான Karthik Raj அவர்கள் எந்த விதமான உண்மையான காரணமும் சொல்லாம அதிரடியா நீக்கப்பட்டிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தை மட்டுமே அதிகமாக்கியிருக்கு. இந்த நிலையில நடிகை ஷபானா அவர்கள் இப்போ முதல் முறையா எதனால Karthik Raj அவர்கள் இந்த சீரியலை விட்டு நீக்கப்பட்டாரு அப்படின்றத பத்தின ஒரு முக்கிய காரணத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் Karthik Rajுடைய நடிப்புல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி முகிலன் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் ஒன்னு வெளியாகி இருக்கு. அந்த வெப் சீரிஸ் ஆனது ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஆனா அதே சமயத்துல அந்த வெப் சீரிஸ்ல நடிகர் Karthik Raj அவர்கள் பல தவறான காட்சிகளை நடிச்சிருக்காராம். அதனால அவரு தனிப்பட்ட முறையில அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கதாவும் அதன் காரணமா அவரால் இந்த சீரியலை ஒழுங்கா நடிக்க முடியாததுனாலதான் அவரை இந்த சீரியலை விட்டு அதிரடியா நீக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஷபானா அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா Karthik Raj அவர்கள் எப்ப வேணா மறுபடியும் இந்த சீரியலுக்குள்ள வரலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு விஷயத்தை சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இப்போ நடிகை ஷபானா சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே Karthik Raj மீண்டும் நடிக்க வர சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் நடிகர் Karthik Raj அவர்கள் மீண்டும் வந்து நடிக்கணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.